காரைக்குடியில் தொழிலதிபர் மருங்கிப்பட்டி ரமேஷ் குடும்பத்தார்களால் நடத்தப்படும் 21வது ஆண்டு நவராத்திரி விழா.
அந்த மாதிரி தீர்த்தம் பருகும்போது
அண்ணா நீங்க அப்படியே இருக்கலாம் சாமி.
பெண்கள் பெரிய விஷயத்துக்கு சண்டை போட்டால் தான் சரித்திரமே இருக்காது. பெரிய விஷயத்துக்கு டேக்கிங் போயிட்டு போகிறாங்க, வச்சுக்கிறதும் இருந்துட்டு போகிறாங்க, இதுதான் பேசுவோம். சின்ன விஷயம் ஒன்றும் உப்புக்கிறானா அது செஞ்ச தவற அவன் வந்து திருத்தி உன்னைய மறவாமல் இருக்கிறதுக்கு வர வேண்டும். வேற ஒன்றுமே அவ கேட்கல. இதுல எல்லா ஜீவராசியும் எழுந்து நிற்க முடியாது. முதுகெலும்பு நேரம் இல்லை, நமக்கு மட்டும்தான் முதுகெலும்பு நேரம் இருக்கு. அதனால தான் ஆதார சக்தியிலிருந்து அதை காற்றுலேயே வயலிங்க வாசிச்சா அது எவ்வளோ பெரிய தயார் பண்ணால் தேங்காய் எண்ணெய் வேப்ப முன்னாக்கில் சரியில்லைன்னு நினைக்கிறோம்னா நினைக்கவே கூடாது. நம்முடைய பிறந்த ஆத்மாக்களுக்கு நம்ம போட்டாலும் ஒரு இறந்தவங்களுக்கு பிராமணர் பூரா தர்ப்பணம் கொடுத்துட்டு தான் வசதி இல்லாமல் இருந்திருக்கும், எல்லாமே இருந்திருக்கும். இந்த தர்ப்பணம் நீங்கள் பாருங்க, காலையில் எந்திரிச்சோன்னா ஒரு பிராமணர் சந்தியாவந்தனம் பண்ணுறார். அவர் என்ன செய்கிறார்? இந்த தீர்த்தத்தை தான் அதிக அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சாகும். அப்போ அந்த மாதிரி தீர்த்தம் பருகு தேய்க்கக்கூடாது, கண்ணில் ஊற்றி வச்சுக்கணும், துணியில் துடைக்கணும். இப்படி செஞ்சுட்டு வந்தால் நல்லது. நம்ம பொம்மைகளும் ஒவ்வொரு மனநிலையும் ஒவ்வொருத்தருடைய.
வான்களுள்ள வெளியை செய்தார் வாழி நெஞ்சிற்.